வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 11 வருட காதல் திருமணம், ஜிவி பிரகாஷ் சைந்தவி அவங்களோட திருமணம் இப்போது விவாகரத்தில் முறிஞ்சது ரசிகரிடையே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே இருவரும் காதலிச்சு பெற்றோர்களோட சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போது அஃபீஷியலாகவே தங்களோட சோசியல் மீடியாவில் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சைந்தவிங்க அவங்க கரெக்டாக போன வருடம் இவங்களோட 10th anniversary அப்போ தான் ஜிவி பிரகாஷ் அவங்கள பற்றி எழுதியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 10 வருடம் முடிய போகுது, ஆனால் நேற்று தான் கல்யாணமான மாதிரி இருக்குது. ஜிவி பிரகாஷ் ரொம்பவும் அமேசிங்கான ஃப்ரெண்டு, ஆசமான ஹஸ்பண்ட், ஒரு நல்ல தகப்பன், அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த மனிதாபிமானி. இன்னும் 10 வருடம் இல்லை, பல வருடங்கள் நாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி கடைசியாக ஜிவி பிரகாஷ் பற்றி சைந்தவி அவங்க இப்படி தான் பதிவிட்டிருக்காங்க. சைந்தவி ஜிவி பிரகாஷ் அவங்க திரும்பவும் சேரணும்னு தான் ரசிகரோட ஆசை. தமிழ் சார்பாக மீண்டும் சேரணும்னு தான் எங்களோட விருப்பமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.